உங்களுக்கு பார்த்த உடனே ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் நமக்கும் முன்ஜென்ம பந்தமாக இருக்குமோங்கிற எண்ணமெல்லாம் உங்கள் மனசில் வருது. சில பேருக்கு இதுதான் கண்டதும் காதலா அப்படின்னு எல்லாம் தோணும். அவங்கள பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள ஒரு பரவசம் வரும். ஒரு டீனேஜ் பையனை ஒரு பொண்ணு பார்க்குறான், மறுபடியும் திரும்பி திரும்பி பார்க்குறான், அடிக்கடி பார்த்து சிரிக்கிறான். அவ சிரிச்சதும் அவனோட மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற ஃபீல் வரும். அவனோட உடம்புல ஏதோ ஒரு திடீர் மாற்றம் வரும், லேசான பதட்டம் இருக்கும். ஆனால் மனசு முழுக்க சந்தோஷம் இருக்கும். அந்த பொண்ணு அவனை கடந்து போகும்போதெல்லாம் அவனுக்குள்ள ஒரு பதட்டம் வரும். இதெல்லாம் நடக்கிறதால இதை காதல்னு நினச்சிருவாங்க. நமக்கு அந்த பொண்ணு மேலே காதல் வந்துருச்சு அப்படின்னு அந்த பையன் நினச்சிப்பான். ஆனால் இதெல்லாம் காதலே இல்லை, இது டீனேஜில் வர infactuation, அவ்வளோதான். ஒரு பொண்ணு இல்லை ஆண் நம்மளை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு வரும், எப்படியாச்சும் அவங்கக்கிட்ட பேசிடணும் பழகணும்னு தோணும். ஆனால் அவங்கக்கிட்ட பேசி பழகுற வரைக்கும் தான் உங்களுக்குள்ள அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு சான்ஸ் கிடச்சி அவங்கக்கிட்ட பேசி பழகிட்டா உங்களுக்கு அவங்க மேலே இருக்க ஈர்ப்பு குறைஞ்சிரும். பெரும்பாலான ஈர்ப்பு பேசும்போதும் பழகும்போது காணாமல் போயிடும். அப்போது எது உண்மையான காதல், அது எந்த ஏஜில் வரும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஏஜில் love வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது டீனேஜில் மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இது நம்மளோட பருவ வயதை தாண்டியும் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே மட்டும்தான் இந்த இனக்கவர்ச்சி வரும். நாம் பார்க்குற எல்லார்கிட்டேயும் இந்த ஃபீல் வராது. பெரும்பாலும் பார்த்ததும் பழகாமல் வர்றது எல்லாமே இன்ஃபாக்சுவேஷனே தவிர இது காதல் இல்லை. இந்த ஃபீலில் இருக்கவங்க உலகத்திலேயே பெஸ்ட் love நம்மளோடது தான்னு நினச்சிப்பாங்க. எப்போவுமே அவங்க மனசில் நம்மளோட love தான் பெஸ்ட் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆண்களாக இருந்தால் தனக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்ததும் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்காக சில வேலையை செய்வாங்க. அந்த பொண்ணு முன்னாடி பைக்கில் வீலிங் செய்கிறது, காரில் ட்ரிப்டிங் செய்கிறது, அந்த பொண்ணு பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, சினிமாவில் வர ஹீரோ மாதிரி நடந்துக்கிறது, எப்படியாச்சும் அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும்னு பண்ணுற எல்லா கோமாளித்தனத்துக்குமே infactuation தான் சொல்லணும். இப்போல்லாம் உண்மையான காதல் எதுன்னு தெரியாமல் மேரேஜ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே டிவோர்ஸும் ஆயிடுது. இந்த டிவோர்ஸ் பண்ணுறவங்க பெரும்பாலும் லவ் மேரேஜ் பண்ணவங்களாக தான் இருப்பாங்க.
ஆனால் இதெல்லாம் love மேரேஜ்னு சொல்கிறது தான் தப்பு. இதெல்லாம் infactuation மேரேஜ்னு தான் சொல்லணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, நீ இல்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்கிறது, சின்ன வயசுலேயே சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கிறது, கையை அறுத்துக்கிறது, உடம்புல சூடு போட்டுக்கிறது, வீட்டை விட்டு ஓடி போகிறது, சூசைட் பண்ண ட்ரை பண்ணுறது, இது எதுவுமே உண்மையான காதல் இல்லை. உண்மையான காதல் நமக்கு தெரிஞ்சு வர்றது இல்லை, நமக்கு தெரியாமல் நம்மளை அறியாமல் உள்ளுக்குள்ளே வர்ற ஒரு உணர்வு. காதல் நட்புக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்க ஒரு சுகமான உணர்வுன்னு சொல்லலாம். உண்மையாக love பண்ணுறவங்களுக்குள்ள பிரிவுகள் கிடையாது. காதல்ங்கிறது ஒரு நீண்ட கால புரிதல்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பை விட ஒரு படி மேலே இருக்க அபரிமிதமான அன்புன்னு சொல்லலாம். உண்மையாக love பண்ணுறவங்களுக்கு இடையில பொய் இருக்காது. அவங்களுக்குள்ள சண்டையே வரும் அப்படின்னு தெரிஞ்சாலும் பொய் சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே உண்மையாக love பண்ணுறவங்க நிதானமாக இருப்பாங்க. சின்ன சின்ன காரணங்களுக்காக பிரேக்கப் பண்ணிக்கலான்னு அடிக்கடி சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த உண்மையான காதல் டீனேஜில் வராதா, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு மெச்சூரிட்டி ஆன பிறகு தான் வருமான்னு கேட்டால் அப்படி இல்லை. டீனேஜ்லேயும் ஒரு சில உண்மையான காதலர்கள் இருப்பாங்க. அவங்க மனதளவில் மெச்சூரிட்டியாக முடிவெடுப்பாங்க. இந்த மாதிரியான காதலர்கள் லைஃப் லாங் ஹாப்பி கப்புளாக இருக்கிறதையும் நாம் பார்த்துருப்போம். ஆனால் பெரும்பாலும் உண்மையான காதல் 20 வயதுக்கு அப்புறம் வரதுதான்னு ஆய்வில் சொல்கிறாங்க. அதே மாதிரி 2 வருஷத்துக்கு மேலே யார் புரிதலோட காதலிக்கிறாங்களோ அவங்க பிரிகிறது இல்லை. அவங்க காதலோட அருமைகளை புரிஞ்சவங்க. உண்மையாக love பண்ணுறவங்க எல்லாருமே பேரண்ட்ஸோட சம்மதத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ட்ரூவாக love பண்ணுறவங்கள சினிமா காதலோட கம்பேர் பண்ண முடியாது. நிறைய பேர் சினிமாவில் வர்றது தான் உண்மையான காதல்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சில படங்கள் உண்மையான காதலுக்கு எடுத்துக்காட்டு இருக்குன்னு சொன்னாலும் பெரும்பாலான படங்களில் வர love மணிக்கணக்காக ஃபோன் பேசுகிறது, தன்னோட லவ்வருக்காக நிறையா செலவு பண்ணுறது, நிறையா கிஃப்ட் பண்ணுறது, ஒன்றா ஒரே ரூமில் ஸ்டே பண்ணுறது, இதெல்லாம் தான் காதல்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையான காதலோட அடையாளம் இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையாக love பண்ணுறவங்க அதிக நேரம்லாம் ஃபோன் பேசிகிட்டே இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சாட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டாங்க. மேரேஜ் ஆன 10 வருஷ கணவன் மனைவி மாதிரி கொஞ்ச நேர பேச்சிலேயே தங்களோட காதல் உறவை உறுதியாக வச்சுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி நல்ல புரிதலும் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறதும் தான் உண்மையான காதல். சிம்பிளாக சொல்லணும்னா இன்ஃபாக்சுவேஷனுங்கிறது அவசரமாக வர ஒருவித புரிதலற்ற உணர்வு. காதல்ங்கிறது நீண்ட காலம் பயணிக்கக்கூடிய நிதானமும் புரிதலும் கொண்ட ஒரு தூய்மையான உணர்வுன்னு சொல்லலாம்.
நீங்கள் உங்கள் க்ரஷ் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மேலே இருக்குது லவ்வா இன்ஃபேக்சுவேஷனான்னு தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொப்போஸ் பண்ணுங்கள். உங்கள் க்ரஷ்ஷோட ப்ளஸ் மட்டும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அது love இல்லை, infactuation தான். அவங்களோட மைனஸும் உங்களுக்கு தெரியுது, அது தெரிஞ்சாலும் அவங்க மேலே இருக்க அன்பு குறையலை, அதை லைஃப் லாங் நீங்கள் அக்செப்ட் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னா அது love. உங்களுக்கு உங்கள் க்ரஷ்ஷை பார்க்கும்போது ஹார்ட் பீட் அதிகமாகுது அப்படின்னா அது infactuation. அதுவே அவங்கள பார்க்கும்போது அவங்க மேலே இருக்க ஃபீல் அக்கறையாக மாறுது அப்படின்னா அது love. அதே மாதிரி ஒருத்தவங்களை பார்த்ததும் அவங்களோட அப்பியரன்ஸ் வச்சு அவங்க மேலே ஃபீல் வந்தால் அது infactuation. அதுவே அவங்க மேலே ட்ரஸ்ட்டும் எமோஷ்னல் ஃபீல் இருக்கும்போது அது உண்மையான love. அதுக்கப்புறம் இன்ஃபேக்சுவேஷனில் இருக்கவங்க தன்னோட தேவைகளுக்காக பழகுவாங்க. உண்மையாக love பண்ணுறவங்க செல்ஃப்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்களோட சந்தோஷத்தை அதிகம் விரும்புவாங்க. ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை தான் நாம் இன்ஃபேக்சுவேஷன்னு சொல்கிறோம். இது டீனேஜில் தான் அதிகமாக இருக்கும். ஒரு 2 to 3 weeks பார்க்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க அதை மறந்துடுவாங்க. ஆனால் love அப்படி இல்லை. உண்மையாக love பண்ணுறவங்களால அவ்வளோ டேஸ் பார்க்காம இருக்க முடியாது. அவங்களோட லவ்வர் எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி போயிட்டு பார்த்துடுவாங்க. அடுத்தது இன்ஃபேக்சுவேஷனில் இருக்கவங்க அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களுக்கு யார் மேலே infactuation இருக்கோ அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அவங்களோட இமேஜை ரொம்ப சேஃபாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் love பண்ணுறவங்க அவங்களுக்கு வர சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட உடனே அவங்க லவ்வர்கிட்ட தான் முதல்ல ஷேர் பண்ணுவாங்க. அவங்க அவங்களோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே அவங்க லவ்வர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. அடுத்தது ஒருத்தவங்க மேலே infactuation இருக்குது அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களோட கோல் என்னென்னு தெரிஞ்சு அதை அச்சீவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க எப்பவும் தன்னோட தேவைகளுக்காக கூட இருக்கணும்னு மட்டும் நினைப்பாங்க. ஆனால் love அப்படி இல்லை. love பண்ணுற பர்சனோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி love பண்ணுறவங்க அவங்களோட ஃப்யூச்சர் பற்றி தான் யோசிப்பாங்க. ஃப்யூச்சரில் எப்படிலாம் வாழ போகிறோன்னு திங்க் பண்ணுவாங்க. ஆனால் இன்ஃபேக்சுவேஷனில் இருக்கவங்க ஜஸ்ட் அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுவாங்க. இன்ஃபேக்சுவேஷனில் லஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் love அப்படி கிடையாது. தூரமாக இருந்தாலும் நினச்சிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்தா போதும்னு நினைப்பாங்க. ஒருத்தவங்களோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பார்த்து அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா அது love இல்லை, ஏன்னா அவங்கள விட இன்னொருத்தவங்க அழகாக இருந்தால் அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் வரும். இப்படி ஒருத்தவங்களை மட்டும் நினைக்காம மாறிக்கிட்டே இருக்கும். இது love இல்லை, இது infactuation தான். ஆனால் love அப்படி இல்லை, மனசு சம்மந்தப்பட்டது தான் love. ஒருத்தவங்களோட கேரக்டரை பிடிச்சி போய் நம்மளை அறியாமலே அவங்க மேலே நமக்கு காதல் வரும். இதுக்கு காரணமே இருக்காது, ஆனால் அவங்கள பற்றி மட்டும்தான் நினைக்க தோணும். இதெல்லாமே காதலில் மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கு ஒருத்தவங்களை பார்த்ததும் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நீங்கள் love பண்ணுறதா நினைக்காதீங்க. அவசரப்பட்டு அவங்கக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அவங்க மேலே அட்ராக்ட் ஆகி அதை லவ்னு நினச்சி ப்ரொப்போஸ் பண்ணுறீங்க. அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் பழகுன பிறகு அவங்க மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைய வரும். அப்போது அவங்க கேரக்டர் பிடிக்காம விலகிடலான்னு நினைப்பீங்க. அப்போது நிறைய சிக்கல் வரும். சில கட்டாயத்தால் அவங்க கூட தான் நீங்கள் லைஃப் லாங் வாழ வேண்டி இருக்கும். இது மாதிரி தான் நிறைய பேர் லவ்க்கும் இன்ஃபேக்சுவேஷனுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாமல் அவங்களோட லைஃப்பை தொலைக்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்கள் க்ரஷ் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிறது காதலா இல்லை இனக்கவர்ச்சியான்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் லவ்க்கும் இன்ஃபேக்சுவேஷனுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.